மகளுக்கு அப்பாவின் உணர்வு பூர்வமான கடிதம். அன்பு மகள் பிரியாவுக்கு அப்பாவின் அன்பும் வாழ்த்துகளும். சென்னைக்கு வந்தால் நேரிலோ ஊரில் இருந்தால் புலனத்தின் மூலமோ நாள்தோறும் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கும் அப்பா இன்று வரை நேரில் பேசாத பேச முடியாத சில விஷயங்களை இந்த மனம் திறந்த மடல் மூலம் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ எனக்கு இரண்டாவது பெண்ணாக பிறந்தவள். பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று உன் அம்மம்மா சொன்னபோது அப்படியா என்று ஏமாற்றத்துடன் கூறியவன் நான். அதற்கு சில காரணங்கள் இருந்தன. முதலாவது எனது முதிர்ச்சியற்ற அறிவு. இளம் வயதிலேயே எனக்கு திருமணம் முடிக்க பெற்றோர் விரும்பிய போது நான் சம்மதம் கூறியதே விரைவில் மணமுடித்து பிள்ளை பெற்றால் நமக்கு வயதாகும் போது மகன் வந்து விழுதாக தாங்கி பிடிப்பான் என்ற நம்பிக்கையில்தான். நான் அப்படித்தான் என் அப்பாவுக்கு துணையாக நின்றேன். ஆனால் முதலில் பிறந்தது உன் அக்கா பெண் குழந்தை. அப்பொழுதே மனத்துள் சிறிது ஏமாற்றம்தான். ஆயினும் சரி, அடுத்து மகன் பிறப்பான் என்ற அசட்டு நம்பிக்கையில் அதை பெரிதுபடுத்தவில்லை. அந்நிலையில் இரண்டாவதும் பெண் குழந்தைதான் என்றவுடன் ஏமாற்றம் பெரிதானது என்னவோ உண்மைதான். உறவினர் பலரும் சொன்னார்கள், கவலைப்படாதே, அடுத்து உனக்கு மகன்தான் பிறப்பான் என்று. நல்ல வேளையாக எனது அறிவு அப்பொழுது சற்று விழித்துக் கொண்டது. அதனால் இரண்டுக்கு மேல் எப்போதும் வேண்டாம் என்று முடிவு செய்தேன். பின்பு உன்னை வளர்க்கும் போது உன் அக்காவைப் போல நீ படிப்பில் எப்போதும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறாவிட்டாலும் அதற்காக நான் வருந்தவோ உங்களுக்கிடையே பாகுபாடு காட்டவோ இல்லை. இருவரையும் இரண்டு கண்களாகவே கருதி வந்தேன். ஆனாலும் நடுத்தர வகுப்பைச் சேர்ந்த என்னால் உங்களுக்கு முதல் தரமான கல்வியோ வசதிகளோ செய்து தர முடியவில்லை. இருப்பினும் அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் பஞ்சம் இல்லாமல் தான் உங்களை வளர்த்தேன். அந்நிலையில் எனக்கு ஏற்பட்ட பொருளாதார சறுக்கலால் அவசர தேவைக்கு உனக்கு நான் ஆசையாகச் செய்து போட்ட ஒரே மெல்லிய சங்கிலியை நீ ஆறாம் வகுப்பு படிக்கும்போது பள்ளியில் வந்து வாங்கிச் சென்றேன். உன் அக்கா அப்போது பெரியவள் என்பதால் ஏற்கனவே தனது சங்கிலியை ஒரு அவசர நேரத்தில் அவளாகவே அப்பாவிடம் தந்துவிட்டாள். ஆனால் நீ சிறுமி என்பதால் உன் மனநிலை என்னவாக இருக்கும் என்பதை உணர முடியாத முட்டாளாக அப்போது நான் இருந்ததால் எளிதாக உன்னிடமிருந்து வாங்கிச் சென்று விட்டேன். அன்று பள்ளியில் நான் போன பின்பு தோழிகளிடம் நீ அழுதாய் என்பது வெகு காலம் எனக்கு தெரியாமலேயே போய்விட்டது. ஆனால் தெரிந்த அன்று நான் செய்த செயலின் கொடுமையை உணர்ந்து நான் அழவில்லை என்றாலும் என் இதயம் இரத்த கண்ணீர் வடித்ததை எவருமே அறிய மாட்டார்கள். ஏனெனில் ஆண் பிள்ளை அழக்கூடாது என்று சட்டமாக கூறும் சமூகத்தில் வளர்ந்தவன் நான். நான் உங்களை முற்றிலும் பிரிந்து மூன்றாண்டுகள் மலேசியாவில் குருவியாகப் போய் வேலை செய்தும் நானும் தனிமையில் உழன்று உங்களையும் தனிமையில் திண்டாட விட்டேன். அங்கிருந்து திரும்பி வந்த பின்னும் வறுமையை சமாளிக்க சீட்டு கம்பெனி நடத்தி இரண்டாம் ஆண்டே எதிர்பாராத நஷ்டம் ஏற்பட ஒரு நிலையில் வீட்டை விட்டே தலைமறைவாக போய்விட்டேன்.
உங்களை உறவினர் வீட்டில் ஒப்படைத்துவிட்டு நான் மீண்டும் ஊர் ஊராகச் சுற்றித் திரிந்தேன். அப்போது நீ பொறியியல் கல்லூரியில் சேர்ந்த நேரம். உன் அக்கா சிறந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தபோது உடனிருந்து உதவியது போல உனக்கு எந்த விதத்திலும் உதவியாக இருக்காமல் போய்விட்டேன். நீயாக விழிப்புணர்வு அடைந்து விருப்பங்களை எல்லாம் துறந்து கருத்தூன்றி படித்து பட்டம் பெற்றாய். பட்டம் மட்டுமா பெற்றாய்? நூறு விழுக்காடு வருகை பதிவுக்காக ஒன்று, சிறந்த மாணவி என்பதற்காக ஒன்று, பாடத்திற்கு ஒன்று என்று ஆறு தங்கப் பதக்கங்களும் பெற்றாய். வெளியூரில் இருந்த நான் செய்தி அறிந்து ஒருபுறம் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தாலும் மறுபுறம் ஒரு தந்தைக்கான கடமைகள் எதையுமே செய்ய இயலாதவனாகி விட்டோமே என்ற குற்ற உணர்வால் அன்று முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் தவித்தேன். தொலைபேசியில் உன்னுடன் ஒரு நாள் பேசிய போது, நானும் அக்காவும் கல்லூரி விடுதிகளில், அம்மா அம்மம்மா வீட்டில், நீங்க ஏதோ ஒரு ஊரில், இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிறோமே, நாம முந்தி மாதிரி ஒன்னா இருக்கிற காலம் வருமாப்பா என்று நீ அழுது கொண்டே கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியாமல் வெடித்து வந்த அழுகையை மறைக்க இணைப்பை துண்டித்துவிட்டு துடியாக துடித்தேன். பின்பு வெகு நேரம் கழித்து மீண்டும் அழைத்து ஏதோ கூறி சமாளித்தேன். பின் ஊரில் இருந்த ஒரே சொந்த வீட்டை விற்று கடன்களை எல்லாம் அடைத்து அக்காவின் திருமணத்தை எளிமையாக நடத்தினேன். சிதறிய நம் குடும்பமும் ஒன்று சேர்ந்தது. பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் நீ பணிபுரிந்து சம்பாதித்த பணத்தை அப்படியே சேமித்து உனக்கு நகைகள் வாங்கி உன் திருமணத்தை நன்கு முடித்தாலும் இன்று வரை பெற்ற பெண்களுக்கு என் வருமானத்தில் இருந்து ஏதும் செய்ய இயலாதவனாகிவிட்டேனே என்ற துயரம் என் நெஞ்சில் உறுத்திக் கொண்டே இருக்கிறது. நீ சின்னஞ்சிறுமியாக இருந்தபோது ஒரு நாள் இரவு உன் அம்மாவுடன் கோபித்துக் கொண்டு நான் அவள் போட்டு வைத்த சோற்றை சாப்பிடாமல் இருக்க, நீ மழலை மாறாத உன் பிஞ்சு குரலில், அச்சச்சோ சாப்பிடாம படுத்தா தூக்கம் வராதுப்பா, நான் தான் அம்மாவாம், நீ தான் பிள்ளையாம், நான் உனக்கு ஊட்டி விடுறேன் என்று சொன்னதோடு நில்லாமல் உன் பிஞ்சு கைகளால் அந்த சோற்றை குழம்புடன் பிசைந்து, முதல்ல கொஞ்சம் சோறை சாப்பிடணும், ஆ சொல்லு என்று என் வாயில் கொஞ்சம் சோறு ஊட்டிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கடிச்சிக்கிட் என்று கூறி பொறிக்கறி ஊட்டி அந்த சோறு முழுவதையும் அன்று சாப்பிட வைத்து என் தாயுமாகி நின்றாய். இன்று இனி வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், ஓய்வாக இருங்கள் என்று கூறி மாதா மாதம் ஒரு பெரிய தொகையை எனது செலவுகளுக்கென்று என் வங்கிக் கணக்கில் செலுத்தி வருகிறாய். இத்தனை அன்புக்கு நான் தகுதியானவன் தானா என்ற எண்ணம் என்னை குடைந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் என் முன்னோர் செய்த புண்ணியம் என்ற எண்ணத்தில் தான் நான் இன்னமும் வாழ்ந்து வருகிறேன். திறனில்லாத என்னையும் தெய்வ மகளாகிய உன்னையும் அறிந்த எவரும் மகள் தந்தை காற்றும் உதவி இவள் தந்தை என்னோற்றான் கொல்லனின் சொல் என்று வியந்து திருக்குறளிலேயே திருத்தம் செய்வார்கள். என் தாயின் வடிவாக என்னை தாங்கி வரும் மகளே தாய்க்குப் பின் தாரம் என்பார்கள். என்னை பொறுத்தவரையில் மாதாவுக்குப் பின் மகள் என்பதே உண்மையாகும். இப்படிக்கு அன்புள்ள அப்பா.